அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடி கட்டி பறந்தார் உவமையின் பொருளை எழுதுக. ஆப்ஷன் பி புகழ் பெற்று விளங்குதல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, புகழ் பெற்று விளங்குதல். நெக்ஸ்ட்டு வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பந்து உருண்டது அப்படின்னா தன்வினை. பந்து உருண்டது அப்படின்னா தன்வினை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று உரைப்பது எவ்வகை விடை? உற்றது உரைத்தல் விடை. ஆப்ஷன் சி உற்றது உரைத்தல் விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் பிறவினை சுற்ற சொற்றொடை கண்டறிக. பூங்குழலில் திருக்குறள் கற்பித்தாள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பூங்குழலில் திருக்குறள் கற்பித்தாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடு. குறை குறை நாயின் குரைப்பொலி அளவை குறைத்தல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் சொற்களை ஒழுங்குபடுத்துக. தஞ்சை பெரிய கோவில் ராசராசனால் கட்டப்பட்டது. ராசராச ராசராசால் கட்டப்பட்டது. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். வினையெழ பெயரை தேர்ந்தெடு. வா அப்படின்னா வந்தவர். ஆப்ஷன் ஏ வந்தவர். பின்வரும் சொல் வேர்ச்சொல்லுக்குரிய வினைமுற்றை கண்டறிக. தா அப்படின்னா தா அப்படின்னா தருகின்றனர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தருகின்றனர். சிரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெழ பெயரை வடிவம் தருக. சிரி அப்படின்னா சிரித்தவள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சிரித்தவள். உண்ணு என்னும் வேர்ச்சொல்லில் இருந்து வினையெழ பெயரை கண்டுபிடிக்க. உண் அப்படின்னா உண்டவன். ஆப்ஷன் பி உண்டவன். தருகுவன் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. தருகுவன் அப்படின்னா தா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. காப்பார் என்பதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. கா. ஆப்ஷன் பி கா. காப்பார் அப்படின்னா கா. சரியான தொடரை கண்டறிக. நான் ஊனை நான் ஊன் உண்ணும் பழக்கத்தை விட்டுவிட்டேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. குளவி குளவி அப்படின்னா குளவி அப்படிங்கிறது வண்டு, குளவி அப்படின்னா குழந்தை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. லியூட் மியூசிக் அப்படின்னா யாழிசை யாழிசை. அதுக்கப்புறம் சேம்பர் அப்படின்னா அறை. ரோட் அப்படின்னா மனப்பாடம். ரோட் அப்படின்னா மனப்பாடம். டயடிக் காம்ப்ளிசேஷன் அப்படின்னா நிதிநூல் திரட்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட்டு, பிறமொழி சொற்களை நீக்குக. யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனாள். சீருடை அணிந்து பள்ளிக்கு போனாள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வழுவ சொற்களை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் சி பால் வழுவமைதி, திணை வழுவமைதி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. குலசேகர ஆழ்வார் வித்துவக்கோட்டையம்மா என்ற ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வலு வழுவமைதி முறை. பால் வழுவமைதி, திணை வழுவமைதி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். தொடரில் உள்ள பிழையற்ற வாக்கியம் எது? பானையை உடைத்தது கண்ணன் அல்லன் அல்லன். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். எதிர்ச்சொல் கண்டறிக. இன்சொல் அப்படின்னா வன்சொல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வன்சொல். இன்சொல் அப்படின்னா வன்சொல். எதிர்ச்சொல் தருக. விண்ணம் அப்படின்னா சேதமற்ற. சேதமற்ற. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சேதமற்ற. பால் கூட்டல் ஊறும் சேர்த்தெழுதுக. பால் ஊறும். ஆப்ஷன் சி பால் ஊறும். பால் கூட்டல் ஊறும் அப்படின்னா பால் ஊறும். மாசறை பிரித்து எழுதுக. மாசு கூட்டல் அறை. ஆப்ஷன் சி மாசு கூட்டல் அறை. நெக்ஸ்ட், ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார். Option A. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல். ஆப்ஷன் சி மறைவிடை. ஒருமை பன்மையை பிழையை நீக்குக. இது பழம் அன்று. ஆப்ஷன் டி இது பழம் அன்று. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ராமன் குகனிடம் வீடு நனி கடிது விடுகண் விடுநனி கடிது என்றான். இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கான பொருளை தெரிக. விரைவாக. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. விரைவாக. பொருத்திய விடையை காண்க. யானர் அப்படின்னா புது வருவாய், வாரி அப்படின்னா வருவாய், ஓதை அப்படின்னா ஓசை, முட்டாது அப்படின்னா தட்டுப்பாடின்றி. தட்டுப்பாடின்றி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட், நண்பா பாடி என்ற விழித்தொடருக்கு இணையான தொடரினை தேர்ந்தெடுக்க. கண்ணா வா. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கண்ணா வா. கன்னி என்பது டேஸ் அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. இரண்டு அடிகளில் பாடப்படும். ஆப்ஷன் டி இரண்டு அடிகளில் பாடப்படும்.
கூட்டுப்பெயர்கள். சொல்: கல் பழம் புல் ஆடு. கூட்டுப்பெயர்: குவியல் குலை மந்தை கட்டு. சரியான இடர் இணைத்தொடரை தேர்வு செய்க. கல் குவியல் பழம் குலை புல் கட்டு ஆடு மந்தை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வறுக்கை என்பதன் பலாப்பழம். வறுக்கை அப்படிங்கிறது பலாப்பழம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான கூற்றினை தேர்வு செய்க. தெரிவு செய்க. சரியான கூற்றினை தெரிவு செய்க. மூன்றும் சரி. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது அண்ணாவின் வானொலி உரை. வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: உரிச்சொற்கள் குறிப்பு பண்பு என்னும் பொருட்களை தருவது இல்லை. காரணம்: உரிச்சொற்கள் தனித்து வழங்கப்படும். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கூற்று தவறு, காரணமும் தவறு, ரெண்டுமே தவறு. நெக்ஸ்ட், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: ஓர் ஆணை குறிப்பது ஆண்பால். காரணம்: உயர்திணைக்கு உரியவன் ஆண். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்று சரி, காரணமும் சரி. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னா சிறகு வளர்த்தல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பெரிய அப்படின்னா பெரிய ஓவியமாக வரைந்து வா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பெரிய ஓவியமாக வரைந்து வா. கீழ்காண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன் டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். எனவே. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எனவே. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அற இலக்கியங்கள் கூறும் கருத்துக்களை வாழ்வியல் பின்பற்ற வேண்டும் என்று சாரி பின்ப பின்பற்ற வேண்டும் டேஸ் அவை நம் வாழ்வை வளமாக்கும். ஏனெனில். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஏனெனில். சரியான இணைப்புச் சொல் எது? நேற்று இரவு நல்ல மழை பெய்தது. ஏரி குளங்கள் நிரம்பியன. அதனால். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அதனால். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நடத்துவார். சோளம் விளக்கு சோளம் விளக்கு தேன் தட்டு இச்சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் சரியானது எதுவென கண்டறிக. சோளத்தட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சோளத்தட்டு. சரியான இணையை கண்டறிக. ஆள் கூட்டல் இலை கூட்டல் ஆலிலை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆலிலை. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் எவ்வாறு வழங்குகிறோம்? வாசல். வாயில் என்னும் பேச்சு வழக்கு என்ன இது பண்ணுகிறது? வாசல். நெக்ஸ்ட், சரியான நிறுத்தற் குறியுடைய தொடரை தேர்ந்தெடு. வணக்கம் ஐயா, நான் இணைய தமிழன் பேசுகிறேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
சரியான மருவுவை எழுது. எந்தை அப்படின்னா தந்தை. எந்தை அப்படின்னா தந்தை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. சரியான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. குடந்தை கும்பகோணம். Option B. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. தவறான ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. புதுவை புதுக்கோட்டை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், திசை சொற்களை பொருத்துக. ரூபாய் இந்துஸ்தானி, துட்டு அப்படின்னா டச்சு, நபர் அரபி, குல்லா பார்சி பார்சி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ரெண்டு ஒன்று நாலு மூணு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. கீபோர்டு விசைப்பலகை. ஆப்ஷன் டி கீபோர்டு அப்படிங்கிறது விசைப்பலகை. அலுவல சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாம்ப் பேடு அப்படின்னா ஸ்டாம்ப் பேடு அப்படின்னா மைப்பொதி. ஆப்ஷன் பி மைப்பொதி. இரட்டை கிளவி போல் உவமை கூறும் பொருள் யாதென கண்டறிக. ஒற்றுமை. ஆப்ஷன் டி ஒற்றுமை. பொருந்தாத இணையை கண்டறிக. மலை முகம் காணப்பயிர் போல் உவகை. ஆப்ஷன் டி உவகை. பொருத்துக. ஊமை கண்ட கனவு போல் அப்படின்னா தவிப்பு. உடுக்கை இழந்தவன் கை போல் அப்படின்னா நட்பு. வரையா மரபின் மாரி போல் அப்படின்னா கொடை. ஒருமையுள்ள ஆமை போல் அப்படின்னா அடக்கம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் வினாவும் வினா அறியா வினா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அறியா வினா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பாரதியார் சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுகிறார் அப்படின்னா சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பாரதியார். சாரி, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றாக்குக. நீரின்றி இவ்வுலகம் மக்களால் இயங்க முடியாது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். வேர்ச்சொல்லின் வினையெழ பெயரை காண்க. படி அப்படின்னா படித்தவர். படி அப்படின்னா படித்தவர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அகர வரிசைப்படுத்துக. தொலை நகல் முன்பதிவு காசோலை காணொளி கடவுச்சொல். கடவுச்சொல் காசோலை காணொளி தொலைநகல் முன்பதிவு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. கூந்தல் கோலம் கிழக்கு கௌதாரி. ஆப்ஷன் ஏ கிழக்கு கூந்தல் கோலம் கௌதாரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. தருகின்றனர் அப்படின்னா தா. ஆப்ஷன் சி தா. வனப்பு பொருள் அறிக. வனப்பு அப்படின்னா அழகு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தருக. இசை அப்படின்னா புகழ் இசைவு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட், இசை.
பிழையற்ற சொற்றொடரை காண் கண்டறிக. ஏரியில் குளித்து விட்டு மலை மீது ஏறினான். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. ஹியூமனிட்டி அப்படின்னா மனிதநேயம், மெர்சி அப்படின்னா கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மற்றும் அறுவை சிகிச்சை, லாரி அப்படின்னா சரக்குந்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நிறுத்தற்குறிகளை அறிதல். மாணவர்களை ஆம் என்பதைப் போல தலையாட்டினார்கள். ஆப்ஷன் சி மாணவர்கள் ஆம் என்பதனை போல் தலையாட்டினார்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பிழை நீக்கி எழுதுக. துன்பத்தால் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுபவன். துன்பத்தை துன்பத்தை அப்படின்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். உரை உதித்து அப்படின்னா மறைந்து. ஆப்ஷன் ஏ மறைந்து. பொருந்தாத பெயரை கண்டறிக. நீலாம் நீலாம்பிகையார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நீலாம்பிகையார். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் சி நெஞ்சு. பொருந்தாத சொல்லை கண்டறிதல். தவறான இணையை கண்டறிக. தமர் பகைவர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தமர் பகைவர். கீழ்காணும் பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்றன நிகழ்வுகளில் விழா தனக்கென்று ஒரு தனியிடம் பெறுகிறது. மனித மாண்புகளை எடுத்துரைக்கும் விழா பண்பாட்டின் வெளிப்பாடாகவும் திகழ்கிறது. அவ்வகையில் புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாகத் திகழ்வது இந்திர விழா. சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் விரிவிக்க விவாதிக்கப்படுகிறது. இந்திர விழாவின் போது தெருக்களில் புதிய மணலைப் பரப்பினர். நிழல் தரும் ஊர் மன்றங்களில் நல்லன பற்றிச் சொற்பொழிவாற்றினர். இவ்விழா இருபத்தெட்டு நாட்கள் நடைபெற்றன. மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படும் நிகழ்வு நிகழ்வுகளில் தனி இடம் பெறுவது எது? விழா. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. விழாக்கள் எவற்றின் வெளிப்பாடாக உள்ளது? பண்பாடு. ஆப்ஷன் சி பண்பாடு. இந்திரா விழா எந்நகரோடு தொடர்புடையது அப்படின்னா புகார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, புகார். இந்திர விழாவின் போது தெருக்களில் பரப்பப்பட்டது யாது அப்படின்னா புது மணல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, புது மணல். எத்தனை நாட்கள் இந்திரா விழா நடைபெற்றன அப்படின்னா இருபத்தி எட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சொல்லும் பொருளும் பொருத்துக. சொல் பொருள். கன கனகச்சுனை அப்படின்னா ம பொன் வண்ண நீர்நிலை. மத வேழங்கள் அப்படின்னா மத யானைகள். முரலும் அப்படின்னா முழங்கும். பலவேய் அப்படின்னா முதிர்ந்த மூங்கில். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நாலு மூணு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட்டு, சரியான எண்ணுடைய தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் இடம் ஓரிடம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஓரிடம்.
பிழை திருத்துக. சரியான எண்ணுடையை தேர்வு செய்க. ஒரு பகல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஒரு பகல். கீழ்கண்டவற்றை கலவை சொற்றொடராய் மாற்றுக. அழைப்பு மணி ஒலித்தது. கயல் கதவைத் திறந்தாள். ஆப்ஷன் ஏ அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தாள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொருத்தமான பொருளை தேர்வு தேர்ந்தெடுக்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் நுனியில் நுருங் சுருங்கிய காய் எது? சூம்பல். ஆப்ஷன் சி சூம்பல். சரியான தமிழ் சொல்லை கண்டறிக. அனிசன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பண்டைய இலக்கியம். கலைச்சொற்களை பொருத்துக. பொலி பொலிஷோப்பர் அப்படிங்கிறது மெய் மெய்யாளர். பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை. ரெனசியன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ரெவல்யூஷன் அப்படின்னா நம் மீட்டுருவாக்கம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நாலு ரெண்டு ஒன்று மூணு. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடை உடன்பாட்டு கூறல் நேர்விடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, நேர்விடை. குறில் நெடில் மாற்றம் அறிந்து வே பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. கனகம் கானகம். கனகம் அப்படிங்கிறது பொன், கானகம் அப்படிங்கிறது காடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அழகு இருபொருள் தருக. வனப்பு அணி. Option D. அழகுக்கு என்ன இருபொருள் அப்படின்னா வனப்பு அணி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். திங்கள் சந்திரன் மாதம். திங்கள் அப்படின்னா சந்திரன் மாதம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இருபொருள் சுட்டுக. பார் அப்படின்னா பார்த்தல் உலகம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. நன்மை அப்படின்னா மரத்தை வளர்ப்பது நன்மை பயக்கும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான வினைச்சொல்லை அமைந்த அமைந்த வாக்கியத்தை சுட்டுக. ஆப்ஷன் சி தமிழகத்தின் முதலமைச்சர் யார்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். தொடரை படித்து ஏற்ற வினாவை தேர்ந்தெடு. பூங்கொடி தன் தோழியிடம் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. இது எப்படி நடந்தது? ஆப்ஷன் டி தான் கரெக்ட். உறங்கினாள் வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை உண்டா கண்டறிக. உறங்கு. ஆப்ஷன் பி உறங்கு. உறங்கினாள் அப்படின்னா உறங்கு. எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்களை கண்டறிக.
நானும் அவனும் உள்ளே சென்றோம் அப்படிங்கிறது கரெக்டு. அதுக்கப்புறம் ஏன் முடியாது மட்டும் கரெக்ட். ஒன்று நாலு மட்டும் கரெக்ட். எது சரி எது தவறான நிறுத்தற்குறியிட்ட தொடர் எது அப்படின்னா கார்மேகம் கடுமையாக உழைத்தார் அதனால் வாழ்வில் உயர்ந்தார். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நிறுத்தற்குறிகளை அறிதல் எது சரியானது? உங்கள் உங்களது உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி ஐயா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆன்சார் இணையான தமிழ் சொல்லை தருக. விடை. ஆன்சர் அப்படின்னா விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. குசினி சமையலறை. குசினி அப்படின்னா சமையலறை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஸ்மார்ட் கார்டு திறனட்டை. ஆப்ஷன் ஏ திறனட்டை. ஸ்மார்ட் கார்டு அப்படின்னா திறனட்டை. ஒருவர் கேட்கும் கேள்விக்கு மறுத்து கூறும் விடை மறைவிடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. Thank you.